வழியிலேயே அந்த செருப்பு தொழிலாளிக்கு சந்தேகம் வர அந்த பாத்திரத்தை பார்த்து, ஏ பாத்திரமே பாத்திரமே எனக்கு விருந்து கொடுன்னு சொல்ல பல வகையான பதார்த்தங்களும் வெளியில வருது. ஒரு ஊர்ல ஏழ்மையான ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தாரு. அவருக்கோ ஒரு பத்து பதினஞ்சு குழந்தைங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு விலை உயர்ந்த அழகான செருப்பை தச்சுட்டு கொண்டு போய் ஒரு பெரிய வீட்டுல கொடுத்தாரு. அந்த வீட்டுக்காரங்களோ அவருக்கு அதுக்கு பதிலா ஒரு மூட்டை நிறைய கோதுமை மாவு கொடுக்க அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டு பக்கம் நடந்து வந்துகிட்டே இருந்தாரு. அப்படி அவர் வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு பயங்கரமான பேய் மழை, அப்படி ஒரு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அதுல அந்த சாக்குல இருந்த மாவெல்லாம் கரைஞ்சு தண்ணியோட தண்ணியா போயிடுது. இத பார்த்து அவரோ ஐயோ என்னடா இது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. சோகத்துல ஆழ்ந்து போறாரு. கூடவே அந்த மலை மேல அவருக்கு கோபமும் அதிகமா வர விறுவிறுன்னு மலை கடவுளை தேடி போறாரு. பல காடுகளையும் நதிகளையும் மலைகளையும் கடந்து கடைசியா ஒரு இடத்துல அந்த மலை கடவுளையும் சந்திக்கிறாரு. சோன்னு மழை பெய்ய அந்த மலை கடவுள் அங்க வர்றாரு. அவரோ இந்த செருப்பு தொழிலாளிய பார்த்து என்னாச்சுன்னு கேட்க இவரும் ரொம்ப சோகமா நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாரு. அதை கேட்ட அந்த மலை கடவுள் சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அவரோட அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போறாரு. அந்த தொழிலாளியோட கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்பட்ட அந்த மலைக்கடவுள் அவருக்கு ஒரு ஆட்டுக்குட்டிய தராரு. கூடவே அந்த தொழிலாளி கிட்ட இந்த ஆட்டுக்குட்டிய பார்த்து, நீயோ ஏ ஆடே ஆடே ஆடிக்காட்டு அப்படின்னு சொன்னேன்னா அந்த ஆட்டுக்குட்டி ஆட அதோட உடம்புல இருந்து நிறைய தங்க காசுகளாக விழுகும். அத வச்சு உன்னோட குடும்பத்தை பாத்துக்கோன்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டிய அவர்கிட்ட குடுக்கறாரு. அந்த தொழிலாளி கிட்ட குடுக்கறாரு. இந்த தொழிலாளியும் ரொம்ப சந்தோஷமா அந்த ஆட்டுக்குட்டிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர வழியில வந்துட்டு இருக்கும் போதே அவருக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை அந்த கடவுள் சொன்னது பொய்யாயிடுச்சுன்னா ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி தான் பாப்போமே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஆட்டுக்குட்டிய பார்த்து, ஏ ஆடே ஆடே கொஞ்சம் ஆடி காட்டுன்னு சொல்ல உடனே அந்த ஆடும் ஆடுது. அதோட உடம்புல இருந்து தங்க காசுகள் கொட்ட ஆரம்பிக்குது. அது எல்லாத்தையும் ஒரு சாக்கு பையில எடுத்து போட்டுக்கிட்டு அந்த ஆட்டையும் தூக்கிக்கிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு ராத்திரி வழியில இருந்த ஒரு கூடத்துல தங்குறாரு. அந்த கூடமோ அவரோட நண்பரோடது. ஆனா அவரோட நண்பரோ கொஞ்சம் பேராசை பிடிச்சவரு. இந்த தொழிலாளி அந்த நண்பர்கிட்ட, இந்த ஆட்டை பார்த்து மட்டும் ஆடே ஆடே ஆடி காட்டுன்னு மட்டும் சொல்லிராத, நான் போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்குறாரு. ஆனா அந்த பேராசை பிடிச்ச நண்பரோ நடுராத்திரியில எந்திரிச்சு வந்து அந்த ஆடை பார்த்து, ஆடே ஆடே கொஞ்சம் ஆடி காட்டே அப்படின்னு சொல்ல அந்த ஆடும் ஆட அதோட உடம்புல இருந்து தங்க காசா கொட்டுது. அத பார்த்தா அவரோ சும்மா இருப்பாரா? அந்த ஆட்டைய அலைக்கா தூக்கிட்டு வேற ஒரு ஆட்டை அங்க கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் போய் படுத்துக்கிறாரு.
காலையில விடியுது. அந்த செருப்பு தொழிலாளி வெளியில இருந்த ஆட்டை தான் கொண்டு வந்த ஆடு அது இல்லன்னு தெரியாம அந்த சாதாரண ஆட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் போறாரு. வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அந்த ஆட்டை பார்த்து ஆடே ஆடே ஆடி காட்டுன்னு சொல்ல அதுவோ சும்மா பேபான்னு நிக்குது. இவருக்கோ ஒன்னும் புரியல. கடைசியில அந்த ஆடு ஆடவும் இல்ல, அதுல இருந்து தங்க காசும் வரல. என்னை அந்த மலைக்கடவுள் ஏமாத்திட்டாரே, சும்மா விடமாட்டேன் அப்படின்னு அங்கிருந்து கோமா கிளம்புற அந்த செருப்பு தொழிலாளி மலை கடவுளோட அரண்மனைக்கு நேரா போய் நிக்கிறாரு. நடந்ததெல்லாம் அவர்கிட்ட சொல்ல அந்த கடவுளும் சரி சரி பரவாயில்ல, இந்த முறை உனக்கு ஒரு பெரிய பாத்திரம் தரேன், அந்த பாத்திரத்தை பார்த்து எனக்கு விருந்து ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னேன்னா உனக்கு தேவையான அத்தனை பலகாரங்களும் உணவும் உன் முன்னாடி வந்து நிக்கும். ஆனா ஒரு நிபந்தனை, நீ வீடு போய் சேர்ற வரைக்கும் இந்த பாத்திரத்தை பார்த்து நான் சொன்னதை மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லி பக்குவமா சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. வழியிலேயே அந்த செருப்பு தொழிலாளிக்கு சந்தேகம் வர அந்த பாத்திரத்தை பார்த்து ஏ பாத்திரமே பாத்திரமே எனக்கு விருந்து கொடுன்னு சொல்ல பல வகையான பதார்த்தங்களும் வெளியில வருது. இவரும் அதை சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போறாரு. வழக்கம் போல இரவா இரவே அவரோட நண்பனோட கூடத்துல போய் தங்குறாரு. கூடவே அந்த நண்பர்கிட்ட இந்த பாத்திரத்தை பார்த்து மட்டும் ஏ பாத்திரமே எனக்கு விருந்து கொடுன்னு சொல்லிரவே சொல்லிராத அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்குறாரு. அந்த நண்பர் சும்மா இருப்பாரா? வழக்கம் போல எந்திரிச்சு வந்து அந்த பாத்திரத்தை பார்த்து ஏ பாத்திரமே பாத்திரமே எனக்கு விருந்து கொடுன்னு சொல்ல அந்த பாத்திரமும் எல்லா வகையான பதார்த்தங்களையும் பழங்களையும் அவருக்கு கொடுக்க அவரோ ஆச்சரியப்படுறாரு. அப்படியே அந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் அவரோட அறைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு சாதாரண அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து வைக்கிறாரு. காலையிலையும் விடியுது. இந்த செருப்பு தொழிலாளி வெளியில வந்து பாக்க அங்க இருக்க பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் போய் சேர்றாரு. வீட்டுக்கு போய் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அந்த பாத்திரத்தை நடுவுல வச்சு ஏ பாத்திரமே பாத்திரமே எங்களுக்கு விருந்து கொடு அப்படின்னு சொன்னா அந்த பாத்திரத்துல இருந்து எதுவும் வரல. இந்த தொழிலாளிக்கோ பெருத்த அவமானமா போயிடுது. இந்த முறை பயங்கர கோபத்தோட அந்த மலை கடவுளை நோக்கி போறாரு. அவரோட அரண்மனைக்குள்ள போன இவரோ கோவமா நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அப்பவும் அந்த மலைக்கடவுள் பொறுமையா எல்லாத்தையும் கேட்டுட்டு, சரி இந்த முறை நான் உனக்கு ஒரு தடிய தரேன், அத பார்த்து ஏ தடியே தடியே இங்க ஓடி வா அப்படின்னு சொல்லணும். ஆனா ஒரு நிபந்தனை உண்டு. வழியில போகும்போது வீடு போய் சேர்றதுக்கு முன்னாடி எக்காரணத்தை கொண்டும் அந்த தடிய பார்த்து நான் சொன்னதை மட்டும் சொல்லிராத அப்படின்னு சொல்லி அவரையும் அனுப்பி வைக்கிறாரு. அந்த தடியோட அனுப்பி வைக்கிறாரு. இவரு சும்மா இருப்பாரா? வழியில போகும்போதே வழக்கம் போல அந்த தடிய பார்த்து ஏ தடியே தடியே இங்க ஓடி வா அப்படின்னு சொல்ல அந்த தடியோ அவர் பக்கத்துல வந்து பட்டு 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 பட்டுன்னு எல்லா பக்கமும் அடிக்குது. ஐயோயோ ஐயோயோ வலி தாங்க முடியலையேன்னு இவர் கதற நிறுத்து நிறுத்துன்னு கத்த அந்த தடியும் நிறுத்திடுது. மறுபடியும் அவர் அங்கிருந்து கிளம்ப இரவாக அவரோட நண்பரோட கூடத்துக்கு போறாரு.
இந்த முறை நண்பர்கிட்ட இந்த தடிய மட்டும் பார்த்து, ஏ தடியே தடியே இங்க ஓடிவான்னு கூப்பிட்டுறவே கூப்பிட்டுறாத, எக்காரணத்தை கொண்டும் கூப்பிட்டுறாதன்னு சொல்லிட்டு போய் அவரும் தூங்குறாரு. நண்பரோ நடுராத்திரியில எந்திரிச்சு வந்து அந்த தடிய மெல்ல அவரோட அறைக்கு கொண்டுட்டு போய் அந்த தடிய பார்த்து, ஏ தடியே தடியே இங்க ஓடிவான்னு சொல்ல அந்த தடியும் வழக்கம் போல டம்மு டம்மு டம்முன்னு அவரை போட்டு எல்லா பக்கமும் அடிக்குது. வலி தாங்க முடியாம அந்த நண்பரோ குய்யோ முய்யோன்னு கதறாரு. அந்த சத்தம் கேட்டு இந்த தொழிலாளி எந்திரிச்சு வந்து பாக்க, அப்போ இத்தனை நாளா என்னோட பொருளை எல்லாம் திருடினது நீதானா அப்படின்னு கேட்க அந்த நண்பரோ வலி தாங்க முடியாம, ஆமா ஆமா அந்த ஆடு பாத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்துடுறேன், என்ன மட்டும் விட்டுரு விட்டுருன்னு கதறாரு. அதை கேட்ட அந்த தொழிலாளியோ சரி சரி அப்படின்னு சொல்லி அந்த தடிய பார்த்து, ஏ தடியே நிறுத்து அப்படின்னு சொல்ல அந்த தடியும் அப்படியே நிறுத்திடுது. காலையில விடிஞ்சதும் அந்த தொழிலாளியோட நண்பர் அந்த அதிசய ஆடையும் அந்த அதிசய பாத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து தொழிலாளி கிட்ட கொடுக்க அவரும் சந்தோஷமா கிளம்புறாரு. இந்த முறை வீட்டுக்கு போற அவரோ எல்லாரும் முன்னாடியும் நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த அதிசய ஆடு அந்த அதிசய பாத்திரம் அந்த தடிய பத்தி எல்லாம் சொல்லி செஞ்சும் காட்ட எல்லாரும் அவரை நம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழிலாளி ரொம்ப காலம் தன்னோட குடும்பத்தோட குழந்தைகளோட சந்தோஷமா வாழ்றாரு.